Nirmala sitharam அவர்கள் சமீபத்தில் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துனுச்சு. எலெக்ஷனில் போட்டி போட பிஜேபி தலைமை எனக்கு வாய்ப்பு வழங்குனுச்சு, சீட்டு கொடுத்துச்சு, தமிழ்நாடு இல்லை ஆந்திரா உங்கள் விருப்பங்க, எங்கே வேணால் போட்டி போடுங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னதாக சொன்னாங்க. ஆனால் நான் காசு இல்லைங்க, ஒரு பத்து நாள் ரொம்ப யோசிச்சேன், என்கிட்ட காசு கிடையாதுங்க, அதனால் நான் போட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து Nirmala sitharam அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, ரெண்டு தடவையுமே பிஜேபி ஆட்சி அமைக்கும் போது ரெண்டு தடவையுமே மத்திய மந்திரியாக இருந்திருக்காங்க, மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மக்களை நேரடியாக சந்திக்க பயப்படுறாங்களா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி எழுந்துச்சு. ஆனால் Nirmala sitharam அவர்கள் மக்களை சந்திக்க பயப்படல, என்கிட்ட காசு இல்லைங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பேச போகிறோம். எது அடிப்படையில் பேச போகிறோம்னா, Nirmala sitharam அவர்களே மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கல்ல எம்பியா, அப்போ அவங்க அவங்களோட வேட்பு மனுவில் அவங்க சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் குறிப்பிட்டிருப்பாங்கல்ல, அந்த விவரங்கள் அத்தனையுமே வச்சு பார்க்கும்போது உண்மைக்குமே இந்த அம்மையார்ட்ட பணம் இருக்கா பணம் இல்லையா, ஒரு எலெக்ஷனில் ஒரு வேட்பாளர் போட்டியிடுறதுக்கு எந்த அளவு பணம் இருந்தால் ஒரு வேட்பாளர் இந்த எலெக்ஷனில் நான் நிற்கலாம் நிற்க வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க, அந்த பணத்தொகை எவ்வளவு அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் பேச போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, Nirmala sitharam அவர்கள் வேட்புமனுவில் குறிப்பிட்ட சில விஷயங்கள் அடிப்படையில் தான் அந்த விஷயத்தை நம்ம ஃபேக்ட் செக் பண்ணுறோமே தவிர அதை தாண்டி அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா நமக்கு தெரியாது. வேட்புமனுவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அடிப்படையில் பார்க்கலாம். Nirmala sitharam அவர்களுக்கு பெங்களூரில் பார்த்தீங்கன்னா இவருக்கும் இவங்களோட கணவனுக்கும் சேர்த்து ஒன்று புள்ளி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீடு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இதை தாண்டி Nirmala sitharam அவர்கள் தெலுங்கானா மாநிலத்தில் எனக்கு ஒரு விவசாய நிலம் பதினேழு லட்ச ரூபாய் மதிப்புள்ள நிலம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க. மூணாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Nirmala sitharam அவர்கள் என்கிட்ட தங்க நகையும் இருக்குது வெள்ளி நகையும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. தங்க நகையோட மதிப்பு பத்தொன்பது லட்ச ரூபாய் இருக்கும்னு சொல்றாங்க. வெள்ளி நகையோட மதிப்பு சுமார் நாலு லட்ச ரூபாய் இருக்கும்னு சொல்றாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு பழைய ஸ்கூட்டர் இருக்குங்க, அந்த ஸ்கூட்டரை வந்து நான் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வாங்கினேன் அப்படிங்கிற விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இதோட மதிப்பு அஞ்சு புள்ளி எட்டு லட்ச ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. பிபிஎம் அப்படிங்கிற ஒரு முதலீடும் இருக்கு போல, அதில் Nirmala sitharam அவர்கள் முதலீடு பண்ணியிருக்காங்க, அதன் மதிப்பு ஒன்று புள்ளி ஆறு லட்சம் சொல்றாங்க. ஸோ Nirmala sitharam அவர்கள் கையில் வந்து ஏழாயிரம் ரூபாய் ரொக்கம் கையில் காசு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வேட்பு மனு தாக்கல் செய்கிற சமயத்தில் அப்போ குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ கையில் எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தன்னோட பேங்க் பேலன்ஸாக Nirmala sitharam என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட என்னோட பேங்க் பேலன்ஸில் ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. நான் கொஞ்சம் நகையெல்லாம் அடமானம் வச்சிருக்கேன், இந்த கடனானது ஒரு பதினெட்டு லட்சத்துக்கு இருக்கும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்சம் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா Nirmala sitharam அவர்கள் ஒரு பத்தொம்போது வருஷத்துக்கு ஒரு வங்கியில் வந்து ஒரு வீட்டு கடன் வாங்கியிருந்தாங்க. இந்த கடனானது ஒரு அஞ்சு லட்ச ரூபா பெண்டிங் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா Nirmala sitharam அவர்களோட ஓவரால் சொத்தை அசையும் சொத்து அசையா சொத்துன்னு சொல்லி ரெண்டு கேட்டகரியில் பிரிச்சோம்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா அசையா சொத்து ஒன்று புள்ளி எட்டு ஏழு கோடி ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அதே நேரத்தில் அசையும் சொத்தா கையில் லிக்விட் கேஷா இந்த மாதிரி நகைகளா பணங்களா உடனடியாக மாற்றிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது அறுபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா Nirmala sitharam என்கிட்ட இருக்கிற மொத்த சொத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு புள்ளி அஞ்சு மூணு கோடி ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பெரிய லெவலில் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஃபர்தராக ஒரு எலெக்ஷனில் வேட்புமனு தாக்கல் பண்ணி அந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி ஒரு வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய தொகை எவ்வளவா இருக்குன்னா லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணலாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதே சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் நாற்பது லட்ச ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. உள்ளாட்சி அது கீழே நகர்ப்புறம் அந்த மாதிரி எலெக்ஷன் வரும்போது அதுக்கேற்ற தொகை நிர்ணயிக்கப்படுது. ஸோ ஒரு தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு வேட்பாளர் எலெக்ஷனில் நின்னா செலவாகும் அப்படிங்கிற விஷயத்த தேர்தல் ஆணையமே ஒத்துக்கிறாங்க. ஸோ Nirmala sitharam அவர்கள் இதோட பத்து மடங்கு காசு கூட வச்சுக்கிட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த சப்ஜெக்டை நான் கொஞ்சம் வேற மாதிரி நகர்த்தி கொண்டு போகிறேன். ஒரு வேட்பாளர் யாரோ ஒருத்தங்க எந்த கட்சியோ சேர்ந்தவங்க ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தேர்தல் ஆணையமே என்ன சொல்லுதுன்னா, தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா உன்கிட்ட காசு இருந்தால் தான் ஒரு எலெக்ஷனில் நீ நிற்க முடியும். ஏன்னா நீ நிற்கிற, நீ வந்து மக்கள்கிட்ட போகிற, என்னென்ன மாதிரி விஷயங்களை சொல்கிற, இதற்காண்டி தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா சாலிடாக செலவாகும் அப்படிங்கிற விஷயத்தை தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. இதில் இட்லிக்கு எவ்வளவு, சுவரொட்டிக்கு எவ்வளவு, இதில் வந்து மைக் செட்டுக்கு எவ்வளவு, இதில் வந்து பந்தலுக்கு எவ்வளவுன்னு சொல்லி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பகுதிக்கும் என்ன விலை போடப்படும் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையமே குறிப்பிடுது. இவ்வளோ செலவாகுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையமே சொல்லுது. இட்லி வந்து ஏன்னா கணக்கு காட்டும் போது ஒரு இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஐநூறுரூவான்னு கணக்கு காட்டக்கூடாதுல்ல. ஸோ தேர்தல் ஆணையத்துக்கு கணக்கு சப்மிட் பண்ணோம்ல, அதில் ஒரு இட்லிக்கு ஐநூறுரூவான்னு சொல்லி நம்ம வேட்பாளர் கணக்கு சப்மிட் பண்ணிடக்கூடாதுல்ல. அதனால இட்லினா இருபது ரூபா தான் உன் பகுதியில், இட்லிக்கு போய் ஐநூறுரூவான்னு எழுதாதான்னு சொல்லி ஒரு வேட்பாளர் செலவு செய்யக்கூடிய அத்தனை இடத்துலையுமே இது இதுக்கு என்னென்ன மாதிரி காஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அப்ராக்சிமேட்டாக தேர்தல் ஆணையமே வெளியிடுறாங்க. அதை அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு வேட்பாளர் இந்திய ஜனநாயகத்தில் எலெக்ஷனை சந்திக்க தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவழிக்க வேண்டியது இருக்குது. யாராவது நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், நான், நம்மளாம் வாக்காளருங்க, நம்மளாம் எலெக்ஷனில் போட்டி போடுறதில்ல. இப்போ நீங்களும் நானும் தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு எலெக்ஷனில் நின்னேன்னா நான் என்ன யோசிப்பேன்? தொண்ணூத்தஞ்சு லட்சம் போட்டிருக்கோம், இந்த எலெக்ஷன் முடிவில் ஒரு ரெண்டரை கோடி மூணு கோடியாவது நம்ம சம்பாதிச்சிடணும். ஏன்னா தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா என் கை காசை செலவு பண்ணியிருக்கேன். நான் வந்து தேர்தல் ஆணையம் கணக்குப்படியே பேசுகிறேன். அதை தாண்டி தான் ஒவ்வொரு வேட்பாளருமே இங்கே செலவழிக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் சொல்கிற பேசிக்கான கணக்கிலே போகிறேன். தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய் நியர்லி ஒரு கோடி ரூபா செலவழித்து ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறேன்னா அந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்று நான் மக்களுக்கு நல்லது மட்டும் செஞ்சுட்டு எனக்கு அந்த எம்பியாக போடுற சம்பளத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு எம்பியாக இருக்கக்கூடிய சில சலுகைகளை மட்டும் வாங்கிட்டு அஞ்சு வருஷத்தை கடந்து போவோமா? நீங்கள் வாக்காளர் இருக்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோ பண்ணுறேன்னா மனசாட்சி தொட்டு பேசுவோம். ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒருத்தங்க, சட்டசபை எலெக்ஷன்லாம் நாற்பது லட்சங்க, இங்கே தொண்ணூத்தஞ்சு லட்சம், இதை ஃபேஸ் பண்ணி அவங்க எப்படி நல்லது செய்வாங்க, அவங்க எப்படி ஊழல் இல்லா நிர்வாகத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த இந்திய ஜனநாயகம் இவ்வளோ நாள் இந்த விஷயத்தை எப்படி நம்புதுன்னு நமக்கு தெரியல. இதில் நாம் தமிழர் கட்சியோட அந்த தேர்தல் வாக்குறுதிகள் அப்படிங்கிறது ஒரு எண்பத்தாறு பக்கம் இருக்குங்க. அந்த விஷயத்தை ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்க்கும்போது அதில் ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அதை பற்றி நம்ம செப்பரேட்டாக கூட ஒரு வீடியோ போடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வேட்பாளருக்கு ஆகக்கூடிய செலவை தேர்தல் ஆணையமே பார்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அந்த அந்த விஷயத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க.
அமெரிக்கா உட்பட சில நாடுகளில் இந்த மாதிரி நடைமுறை தான் பின்பற்றப்படுது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. எனக்கும் அதான் சரின்னு படுது. ஒரு வேட்பாளர் தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா எலெக்ஷனுக்கு ஃபேஸ் பண்ணி நின்னார்னா அவர் எப்படி மக்களுக்கு மட்டும் நல்லது பண்ணுவார், எப்படி கொள்ளையடிக்க மாட்டார் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்குள்ளே அவர் எப்படி நம்மளால் அடக்க முடியும்? ஸோ ஒரு தேர்தல் ஆணையம் எலெக்ஷனை நடத்துது, எலெக்ஷனுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை செலவாகுது. அதில் வேட்பாளர் செலவு பண்ணக்கூடிய தொண்ணூத்தஞ்சு லட்சத்தையும் தேர்தல் ஆணையம் எடுத்துக்கிட்டு இந்த தொகுதியில் ஒம்பது பேர் நிற்கிறாங்க, இந்த தொகுதியில் ஐம்பத்தி நாலு பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி என்ன கணக்கில் இருந்தாலும் அந்த ஐம்பத்தி நாலு பேரையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் அந்த வேட்பாளர் இவ்வளோ செலவு பண்ணுறாரு. அந்த ஐம்பத்தி நாலு பேரையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தேர்தல் ஆணையம் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம நினைக்கிற ஊழலற்ற, மக்களை நேசிக்கக்கூடிய, மக்களுக்கு பயணிக்கக்கூடிய, மக்களுக்கு நன்மை தரக்கூடிய அந்த அரசாங்கம் நமக்கு அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு எலெக்ஷன் கட்சியை வந்து இங்கே கொள்ளையடிக்குது அங்கே கொள்ளையடிக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கும்போது அந்த எலெக்ஷன் கட்சி எலெக்ஷனில் செலவு பண்ண வேண்டியது இருக்குது, அதனால கொள்ளையடிக்குது அப்படிங்கிற அவங்க தரப்பு நியாயத்தை அவங்க மறைமுகமாக நம்பிக்கிட்டு இவங்க கத்துறது கட்டிட்டு போட்டோம், நம்ம கொள்ளையடிச்சாதான் நம்ம கட்சியை நடத்த முடியும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் அவங்க இருப்பாங்க. மக்களுக்கு சரியான புரிதல் இல்லை, கொள்ளையடிக்கிறதை நிப்பாட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எலெக்ஷன் டயத்தில் இவ்வளோ பெரிய செலவு இருக்குது, எந்த ஒரு அரசியல் கட்சி எடுத்துக்கிட்டாலும். ஸோ நாம் தமிழர் கட்சியோட அந்த தேர்தல் வாக்குறுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தன்னோட செலவுகள் அத்தனையுமே எலெக்ஷன் டயத்தில் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டா தேர்தல் ஆணையமே முடிஞ்ச அளவுக்கு சமமாக அந்தந்த வேட்பாளரை அந்தந்த தொகுதி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து வட்டமேசை மாநாடாவோ டிவி கண்காட்சியாவோ அல்லது பொது மேடையில் உட்கார வச்சோ ஏதோ விதத்தில் இந்த தொகுதியில் உங்கள் வேட்பாளர் நிற்கிறாரு, இவர் நிற்கிறார், இவர் நிற்கிறார், இவர் நிற்கிறார், இவர் நிற்கிறார், இவங்க உங்களுக்கு இந்தந்த சின்னம் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சாரத்தை முழுமையாக தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம நினைக்கிற ஊழலற்ற அதே நேரத்தில் மக்களை நேசிக்கிற மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய நிர்வாகம் கிடைக்கும். இதில் நிறைய பிரச்சனை வரும், ஆளுங்கட்சி வேட்பாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும். இது எல்லாத்தையுமே சவாலாக ஏற்றுக்கிட்டு இந்த பணியை செஞ்சால் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுற அந்த அடிப்படை ஜனநாயகம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட வீடியோவோட மிக முக்கியமான தாற்பயமாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். ஸோ Nirmala sitharam அவர்கள் உண்மையை சொன்னாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு ஏதோ பர்சனலாக உண்மையை சொன்ன மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக அல்லது செய்திகள் ரீதியாக முழுமையான தகவல்களை கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.